Hi friends, welcome to Farshad family. இன்றைக்கி முருங்கைக்காய் தொக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பெரிய ஆனியன் நல்லா நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸு 6 பல் பூண்டு, சின்ன பல் அப்படின்னா 12 எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி. ஓகே, இப்போ நம்ம அடுப்பில் கடாய் வச்சிடலாம். இந்த கடாய் சூடானதுக்கப்புறமா தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் கடுகு ஆட் பண்ணிடலாம். இப்போ நறுக்கி வச்சுருந்த வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். பூண்டை நம்ம தட்டி ஆட் பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ நான் இப்போ பூண்டு தட்டி எடுத்து வச்சுக்கிறேன். தட்டி வச்சுருந்த பூண்டையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்குறதுக்காக தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஸ்பைசி பவுடரெல்லாம் ஆட் பண்ணிடலாம். சாம்பார் தூள் 1 டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி தூள் 3/4 டேபிள் ஸ்பூன், பட்டை கிராம்பு தூள் 1/4 டேபிள் ஸ்பூன், மிளகாய் தூள் 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்பைஸ் எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கலக்கி விட்டுட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலக்கி விட்டுட்டு எடுத்து வச்சுருக்க முருங்கைக்காய் ஆட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி 2 முருங்கைக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். சிறு சிறுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிடலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிடலாம். இந்த தண்ணி கொதித்து வந்து கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு கிரேவியோட அளவு வர அளவுக்கு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். முருங்கைக்காய் எல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறமா நமக்கு இந்த மாதிரி வந்திருக்கும். உங்களுக்கு கிரேவியாக வேணும் அப்படின்னா இதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு தொக்கா வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி வற்றுற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொத்தமல்லி இலையை மேலே தூவி விட்டுட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். நமக்கு இப்போ முருங்கைக்காய் தொக்கு ரெடி. இது வந்து சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிட்லாம், சாப்பாடு கூட சாதம் கூட வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சேனல் விசிட் பண்ணி பாருங்கள், நிறையா ஷார்ட்ஸ் இருக்குது. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.